தேவா தேவா தேவா.
சம்போ மகா தேவா தேவா தேவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சந்திர கலாதரா சகல ஜீவாதரா.
சந்திர கலாதர சர்வஜீவாதர.
சந்திர கலாதரா சகல ஜீவாதரா. அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்தோம், நீ எமக்கு நல்வரம் அருள்வாய். தேவா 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 தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகொள்ளி ஆண்ட குருமணி தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவடி வாழ்க. தீமைகள் விலகி நன்மைகள் பிறக்கு அசுரழித்து தேவர்களை வாழ்வைக்கு யாம் அவதரிக்கப்பட்டும். காசிபரும் மாயன் அசுரப்பனும் முதலாம் ஜாமத்தில் மனிதருத்திலிருந்து மனிதனுடைய சூரபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க உருவத்திலிருந்து சிங்க முகமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை உருவத்திலிருந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டு உருவத்திலிருந்து ஆட்டுத்திருடைய அஜமையன் அசிரப்பெண்ணும் பிறந்தனர். மாய காரணமாக தோன்றி நான்கு பேரும் ஆணவில மிதந்தனர். காசிபர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளை வடதிசை நோக்கி சென்று சிவன் நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுகள் உபதேசம் செய்தார். அவர்களும் சிவன் நோக்கி கடும் தவம் இருந்து பல வரங்களை பெற்றனர். இவர்களுள் சூரபத்மனோ சிவன் நோக்கி கடும் தவம் இருந்து 108 வாழவும் 1000 இடங்கள் அரசாளவும் இந்திரஜாலம் தேறி மிருவாக பெற்றவன். மேலும் தனக்கு சாகா வரம் என்று கேட்டுக்கொண்டான். பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் ஆகையால் வேறு ஏதும் தெரிவிக்க ஒரு பெண்ணில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வரத்தை பெற்றுக்கொண்ட சூரபத்மன் அண்ட சராசரங்களை ஆண்டு இந்திரன் முதல் 30 கோடி தேவர்களையும் சிறையடித்தான். இந்திரனோ சூரபத்ம வைத்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டார். இந்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஆதியும் நடுமீறும் அருமுறுப்பும் ஏதும் வரமும் போக்கும் இன்பமும் துன்பமுமின்றி வேதம் கடந்த விழா ஒரு குமரன் தனி இதழ் வேண்டும். நின்பால் நெடுக நிகர்க்க என்று ஈசனிடமிடு ஈசனு அருமுருமாகி அனதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் என்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாக கருணிகுருமுகள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு வந்தான் ஒரு திருமுருகன். உதித்த உலகம் என்று என தந்தை சிவனிலிருந்து 6 தீப்பொறிகளை உதிர்த்தேன். இந்த 6 தீப்பொறிகளை வாய்பவன் கையிலிருந்து கொண்டு சரவண பொய்கையில் வளர்ந்திருக்கும் தாமரை சேர்க்க இந்த 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளை உருப்பெற்றது. இந்த 6 குழந்தைகளை கார்த்தியப்பன்கள் அறுவரும் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த 6 திருமகளும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் 6 குணங்களை குறிப்பதாகும். இந்த 6 திருமுகளை என் அன்னை பார்வதி கட்டி அணைக்க 6 உருவமும் ஒரு உருவமனம் தேவர்கள் வேண்டும்படி அசுரை அழிக்கும் பொருட்டு என் அன்னை பரசு பயன்படுத்தி முதலில் தாரகனையும் சிங்கமாசுரை எதிர்த்தேன். பின்பு சூரபத்மனோடு அவனோ கடலடுவி வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தில் வீசி தந்தான். பின்பு அவனிடம் அவனோ வெற்றி பெற முடியாமல் ஓடிந்து கொண்டான். தப்ப முடியாத சூரபத்மன் பெரும் மாமரக மாறுகின்றான். யாமோ என் அன்னை பராசக்தி பயன்படுத்தி மரத்தில் வச்சு மரமு இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாக மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாக வைத்துக் கொண்டு இத்தணிகாச்சலத்தில் வீட்டிருக்கிறேன். அனுதினமும் என்னை காண வரும் பக்தர்களோட நாரதர் காணவில்லை. யாடி வரி பின்னே மணி ஓசையர் முன்னேறு நாரதர் வருகிறார். பின்னே அவர் காணமளிக்கிற முன்னே சந்திக்கலாம் நாரதரே.
தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோளும்.
தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகவோ,
அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம்.
அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும், அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். எங்கும் மனம் பரப்பும் மாலைகளே அவன் ஈராறு கைகளாய் தாமரையே.
எங்கு மனும் பரப்பும் மாலைகளே அவன் ஈராறு கைகளாம் தாமரையே.
திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே, திங்கள்
திங்கள் முகமும் அரும்பும் புன்னகையே.
குகன் செவ்விதழ் சிந்துவது பின்னலையே, குகன் செவ்விதழ் சிந்துவது பின்னலையே.
தங்கமயம் முருகன் சன்னிதானம்.
சாந்திமயம் முருகன் எழிற்கோலமோ.
கருணை மலை பொழியும் கருவிழிகள் அந்த காட்சியில் தோன்றுவது பெருவழிகள்.
கருணை மழை பொழியும் கருவிழிகள் அவன் காட்சியில் தோன்றுவது பெருவிழிகள்.
அமுதம் கூடி வரும் திருவடிகள்
அமுதம் ஊறி வரும் திருவடிகள்.
அவை அடைக்கலம் என்பார்கோர் புது நிலைகள். அவை அடைக்கலம் என்பார்கோர் புது நிலைகள்.
தமயம் முருகன் சன்னிதானம்.
சாந்திமயம் முருகல் எழிற்கோலம் ஓம் சாந்திமயம் முருகல் எழிற்கோலம் ஓம் சாந்திமயம் முருகல் எழிற்கோலம். கல்தோன்றி மண்தோன்றா காலத்திற்கு முன்பே மூத்த குடி பிறந்த இந்த தமிழின மக்களை எல்லாம் வாழ வைக்கும் முருகனுக்கு நாரதரின் அன்பு வணக்கங்கள் பல. முருகா
வருக வருக. கழகத்தின் பிறப்பிடமே வருக, கானத்தின் இப்பிடமே வருக. வீணையும் இசையும் விளங்கனு குரலும் தேனிமணியே வாய் சேர்ந்து ஒளிபடந்து ஊனையும் உயிரையும் இருக்கும் நிமித்தம் வருகை. கழகமே உலகம் என்று பொது நலத்திற்காக தன்னை அர்ப்பணித்த கலைவாணில் பெறுவர் வருகை, காருணிஷிலேர் வருகை. தங்கள் வருகையால் நான் மட்டுமல்ல இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று இருக்கும் கானம் பாடுவதங்களுக்கு அடியேனும் கானத்தாலே வரவேற்க வேண்டும் இனத்தோடு இந்த சிறியவனின் எளிய வரவேற்பு பெரியோர் மனமலை கேட்டுக்கொண்டு வரவேற்பிதோ.
இவர் அங்க மேடையில் முருக கடவுளாக வேடந்தாங்கி நடிக்கும் தமேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எமக்கு கைத்தறி அடி அணிவித்த விழா குழுவினர்களுக்கும் குடும்பத்தார் அனைவருக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம் வணக்கம் பல. இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதல்விற்குயர்வான தவயோகியே,
எனவல்மைக்குயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே, நாரதரே.
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே.
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதல்பிற்குயர்வான தவயோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே. நாரதரே, தாங்கள் வருகின்ற வழியில் ஏதேனும் சிறப்பு செய்திகள் இருந்தால் அடியவனுக்கு எடுத்துக் கூறுங்கள், பார்க்கலாம்.
முருகா, வறுமலையிலே வேள்விமலை சாரலிலே மீண்டும் ஒரு கனி ஒன்றை கண்டு வந்துள்ளேன்.
மீண்டும் ஒரு கனியா?
ஆமாம்,
வேற வேலையே இல்லை உங்களுக்கு.
கந்தனை கண்டவுடன் கனி என்பது தொடர்கதையாகிவிட்டது முருகா.
இப்படியே தொடர்ந்துகிட்டே போயிட்டு தான் என் நிலைமை என்ன ஆகுறது?
ஏன் கனி என்றவுடன் ஏன் கந்தனுடைய மனம் கலக்கமடைகிறது?
காரணம் என்ன அப்படின்னா, அன்றைக்கு ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள் அல்லவா?
ஆமாம்,
நான் சிறு பாலகனா இருந்தபோது ஒரு கனியை கொண்டு வந்தீங்க. யார் இடத்துல கொடுங்க? தந்தைகிட்ட கொடுத்தீங்க. என்ன நிபந்தனை வைத்தார்கள்? இந்த உலகை யார் முதன் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு கனி அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சாங்க. அன்றைக்கு தாங்கள் கொண்டு வந்த கனினால் என் தாய் தந்தையை பிரிந்து, சகோதரனை பிரிந்து, சுற்றத்தாரை பிரிந்து, பட்டையடித்து கொட்டையணிந்து பழனி மலையிலே கோவணத்தோடு ஆண்டியானி இன்றைக்கு கனியை கண்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
எனக்கு அச்சம் புரிந்து விட்டது. அன்று கண்டு வந்த கனியினால் மிஞ்சியது கோமணம், இன்று கண்டு வந்த கனியினால் கோவணமும் பறிபோகி விடுமோ என்று தாங்கள் நினைக்கிறீர்கள்.
கோவண துணி அப்படித்தான் நினைக்க தோணுது.
அன்று தாங்கள் பாலகனாக இருந்தீர்கள்.
உண்மைதான்.
கோவணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பார்ப்பதற்கு அழகாகத்தான் இருக்கும்.
எது பார்ப்பதற்கு அழகா இருக்குமா?
சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்க்கறது.
சின்ன பிள்ளையா தான் இருந்தேன். அப்ப இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லாவிட்டாலும் பிரச்சனை கிடையாது.
ஆனா இன்னைக்கு வளர்ந்து வாலிபனாக நிற்கும் போது முருகன் கோவணம் கூட இல்லாம சும்மா தெரிஞ்சாருன்னா, முருகனை கும்புற தமிழ் மக்கள் பூரா தமிழுக்கு கடவுள் முருகனே ஒண்ணும் போடாம சும்மா அப்படி திரியிறாரே,
சிவசிவா, நாட்டு மக்கள் என்ன ஏசுவார்கள்?
ஆமா,
நாமளும் அப்படி இருப்போம்.
நம்மளா அப்படி தெரிஞ்சா என்னன்னு சொல்லி
அதிலா
சிவசிவா, அப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்க போகிறீங்க.
அந்த நிலைமைக்கு போயிடக்கூடாது.
ஆஹா,
கோவணமும் கோடி பெறும் என்பதை உலக அறிய செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த கனி
உண்மைதான். ஆகே, தன்னுடைய பெருமை எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
சக்கரவாகத்திலே நாலரையிலே மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கோ ஒரு பூங்கனியை கண்டு என் மனம் பூரித்தேன் முருகா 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 முருகா.
மாங்கனிக்கும் தேன்கதொழி மா கனிக்கும் தேன் கதளி வண்டினிக்கும் ஏழினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பொறித்தேன் முருக.
அக்கனியை இக்கணமே, அக்கனியை இக்கணமே, அதை கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர். அக்கனியை இக்கணமே, அதை கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர். நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காதே கண்ணே. நீ இல்லையே
இந்த நாளில்லையே
உயிர் நீயே,
நீ பாதி நான் பாதி கண்ணே.
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. எப்படி பாருங்க, ஒரு சிற்றின்பத்திலே ஒரு பேரின்ப பாடல்.
இப்படி கோத்து விடுறது உங்களுக்கு தெரியும்.
ஏன் முருகா
மாங்கண்ணிக்கும் தேன் கதலி வங்கனிக்கு மேல் எண்ணிக்கும் ஒரு பூங்கனி கண்டு மனம் பொறித்தேன் முருகா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. கனிகளிலே உயர்வான கனி அப்படின்னா மா, வாழை, பழம் இந்த மூன்று கனியை சொல்லுவாங்க. இந்த மூன்று கனிகளை காட்டிலும் ஒரு கனி உயர்வான கனி ஒன்று இருக்கிறது என்று தாங்கள் கூறுதான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் கூட கனியுடைய ஸ்லாக்கியம் கேட்கலாமா?
கேளுங்க.
ஸ்லாக்கியம் என்ன முனியே, ஸ்லாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுற்றம்,
மார்க்கத்திற்கண்ட கோணிதோனை குற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுற்ற ஸ்லாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவையருதன் கனியே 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 கனியே. நோக்கும் பொழுதே
அதை நோக்கும் பொழுது
நோக்கும் பொழுதை மூலங்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதை மூலங்களுக்கெல்லாம் சுவை தருதே கனியே கனியே கனியே.
நாரதரே, கண்ணால் பார்க்கும் பொழுது கண்ணு கலக்க தெரிகிறது, காதால் கேட்கும் பொழுது செவிக்கு ஓசை கேட்கிறது, நாசியால் நுகரும் பொழுது நறுமணம் தெரிகிறது, தொட்டால் மெய்யென்ற உலகுக்கு உணவு தெரிகிறது, சுவைத்தால் நாவிற்கு சுவை தருகிறது.
முருகா. ஆமாம் ஆமாம்,
இப்படி ஒவ்வொன்று முறை தனித்தனிமை கொண்டிருக்கும் பொழுது ஒரு கனியினால் ஐம்புலனுக்கு எப்படி நிறைய சுவை தரக்கூட முடியும்?
நீங்க சந்தேகப்படுறீங்க என்னைய.
உங்களை தான் சந்தேகப்படுறேன், உங்களை தான் சந்தேகப்படணும், வேற யாரும் சந்தேகப்படக்கூடாது.
ஏன்னா நீங்க கேட்கறது எப்படி இருக்கிறதுனா, ஒரு கனி ஐம்புலனுக்கும் சுவை தரும்.
எப்படி?
ஒரு கனியை கண்ணால பார்க்கலாம், அது எல்லாருக்கும் சுவை தரும்.
சரி, ஆமா.
காதால கேட்கலாம்னா அது என்ன கனிக்கு வாயா இருக்கு பேசுறதுக்கு, வாடையா அடிக்குது நுகர்றதுக்கு.
இல்லை, கிடையாது. இல்ல.
நீங்க கடைசியா சொன்னீங்க வந்தீங்களா, ஒரு வேளை சாப்பிட்டால் தான் நாவிற்கு சுவை தரும். ஒரு வேளை நாரதர் சாப்பிட்டுருப்பாரோ நீங்க என்னை சந்தேகப்படுறீங்க.
ஆமா, சந்தேகம் தானே வருது.
அப்படி நினைக்காதீங்க. உங்களுக்காக படைக்கப்பட்டது உங்களுக்கு தான் முழு உரிமை.
அப்படியா?
ஆமா,
வாய்ப்பே கிடைக்காது.
நாங்க பார்த்து வர்றதோடு சரி.
அப்படியா? நல்ல விஷயம். அப்படி பார்த்ததோட முடிச்சிட்டா சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஹா, அப்போ உங்க எண்ணத்தை பாருங்களே, நாங்க தினமும் பார்த்துட்டே வரோம், நீங்க மட்டும் தினமும் சாப்பிடணும்.
ஆமா. என்னங்க? ஆமா, நீங்க பார்த்துட்டு வரதானே வேலை. நீங்க பார்த்துட்டு வந்தா மட்டும் போதும், மற்ற வேலையில நான் கவனித்துக் கொள்கிறேன், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி
ஆக இவ்வளவு சிறப்பான கணிக பச்சை என்றால் விட்டு வைத்திருக்குமா?
மலர் கொடுத்தது.
கேளுங்கள்.
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி.
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி, பச்சித்திடாதோ சொல்வீர், பச்சித்திடாதோ சொல்வீர், பச்சித்திடாதோ சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பட்சம் உடனே செல்வி.
நாரதரே, இது மேலும் ஒரு விந்தையாக இருக்கிறது.
ஆமாம்,
காரணம் என்ன அப்படின்னா, கனி என்றாலே பறவைகள் விரும்பின கூட என்று
இப்பத்தையும் புரியுது. பறவைகள் விரும்பி சாப்பிடுறது பழத்தை.
பழம்தான்.
ஆமாம்,
ஆனா கனியை கண்ட உடனே பல பறவை எல்லாம் பறந்து போதுன்னா ஒருவேளை அழுகி போயிருக்குமோ?
அந்த பறவைகள் யானை பறவைகள்.
ஞான பறவையா?
பறவைகள் விரும்பி சாப்பிடுறது பழத்தை.
சரி,
பறவையே பறந்து ஓடுற அளவுக்கு அந்த கனி இருக்குன்னா அதை கொண்டாந்து உங்க தலையில நான் கட்ட போறேனே
நான் எப்படி சமாளிக்க போறேன்?
அப்படி நினைக்காதீங்க.
பிறகு
மனம் வாக்கு காயம் சொல்லக்கூடிய மும்மல பட்சிகளுக்குமே எட்டாத உயரம்.
பச்சைகளுக்கு ஏட்டவில்லையா?
பட்சி வடைகள் அல்ல, பட்சிகள்
பச்சைகளுங்க, நான் பச்சினா சாப்பிட வச்சு சொன்னேன். பறவைகள், பறவைகளே எட்டல அப்படின்னா எனக்கு எப்படி நேரம் கிட்ட போய்க்கிறேன்? எனக்கு தான் கிட்டுமா?
உங்களுக்கு எட்டும் கிட்டும். ஒரு வேளை பக்கத்துல ஒன்னா முட்டினாலும் முட்டும்.
பக்கத்துல போனா முட்டுமா?
ஆமா, மாடுதான் முட்டணும்ல முருகா.
இது என்ன மாடா?
கனி தொங்குது, நீங்க மரத்துல ஏறும்போது கனி உங்க தலையில தட்டுப்படும் பார்த்தீங்களா, அதே முட்டும்னே.
சரி, ஆமா. அப்ப நான் மரத்துல ஏறணும்.
ஆமா,
சரி, மரத்துல ஏறி அந்த கனியை பறிக்கணுமா?
உங்களை ஏற்கனவே ஏற விட்டு பார்த்தவன் தான் நான்.
எது?
அம்மா,
என்னங்க இப்படி பேசுறீங்க?
பழனி மலையில மலைமலையா ஏற விட்டு தானே உங்களை உட்கார விட்டுருக்கேன்.
ஏற விட்டு பாக்குறது மட்டும்தான் உங்களுக்கு வேலை.
கனி கனி, நான் மணியை வீணடிக்க விரும்பவில்லை.
சரி,
காலத்தை நேரத்தையும் தாண்டி மணி மணியாக சென்று விட்டது.
ஆஹா, சரி.
அதனால் பார்த்தது வள்ளியை பார்த்தேன்.
வள்ளியா?
ஆமா,
ஆதியில கொடுத்த வாக்கு.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுத்தீங்களா?
ஏங்க சின்னவளை தான் பார்த்து வந்தீங்களா? அட போங்க, நான் ஏதோ புதுசா இருக்கும்னு பெருமையா இருந்தேன்.
அடே பாருங்க முருகனை பாருங்க. அப்ப இதை விட வேற ஒண்ணு தேவையா?
ஏதோ வேறொன்று புதுமையாக இருக்குமோ என்று எண்ணிக்கொண்டிருந்தேன்.
கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் அல்லவா?
பழசுதானே பார்த்து வந்திருக்கிறீங்க. நிச்சயமாக காப்பாற்ற வேண்டும்.
அமிர்தவழி சுந்தரவழிக்கு அமிர்தவழியை கொடுத்த வாக்கின்படி திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை என்ற நாமத்தோடு திருமணம் செய்து விட்டீர்கள்.
தங்களுடைய தலைமையில் நடந்தது.
இளையவள் காத்துக் கொண்டிருக்கிறாள்.
ஆகே, இப்படியே போய் அவளை கல்யாணம் பண்ண அவ்வளவுதானே?
இப்படியே போனா உடனே காலில் வந்து கும்பிட்டு முருகா சமர்ப்பணம்னு வந்துருவா.
ஏங்க போன உடனே வேலை முடிஞ்சா சந்தோஷம் தானே?
என்னங்க நீங்க புரியாத ஆளா இருக்கீங்க முருகா.
என்னங்க?
இப்படியே போனா அவ அஞ்ஞானத்தில் இருக்கிறாள்.
சரி,
அஞ்ஞானத்தை கற்றி மெய் ஞானத்தை புகட்ட வேண்டும் என்றால் தாங்கள் வேடுவனாக மாற வேண்டும்.
ஓ மெய்ஞானத்தை புகட்ட வேண்டுமா? அப்படி சொல்லுங்க. ஆக வேடுவனாக ஒரு மாதிரி போகணும், கல்யாணம் பண்ணணும்.
எப்படி போவீங்க?
எப்படி போறது?
வேடுவனா மாதிரி என்னத்தை தேடி போவீங்க?
என்னத்தை தேடி போறது?
அதை கேட்டீங்களா? வேடுவனா மாதிரி போங்கன்னா எதை தேடி போ? ஒரு புலி, ஒரு மான், ஒரு சிங்கம் இப்படியா தேடி போகணும்?
தம்பி எக்ஸாம் திருநெல்வேலி எக்ஸாம் எழுத சீக்கிரம் போயிட்டு
எப்படி போக வேண்டும்?
மான்
கேட்குறேன்.
மான் குட்டி
அப்படி சொல்லுங்க. மான் குட்டி, மானை தேடி போயிடக்கூடாது.
மானை தேடி போனா
ஏன்னா வள்ளி மானுக்கு பிறந்தவள். மானை
ஆமா
திருநெல்வேலி எக்ஸாம் இன்னைக்கு ரயில்வே எக்ஸாம்
தேடி போனா நீங்க மாமியாரை தேடி போன மாதிரி ஆகி போயிடும்.
அதானங்க உண்மை. மாமியார் தானே முதல்ல போகணும். மாமியார் கிட்ட தானே முதல் முறையா போகணும்.
போயிட்டாங்க.
எதுக்கு
தவறு எடுத்துக்க வேண்டாம்.
சம்மதம் வாங்குறக்கா?
சம்மதம் வாங்குறதுக்கு, பெண் கேட்டு போறதுக்கு.
உங்க சௌரியம் நீங்க கொடுத்து வச்சவர் எப்படி வேணாலும் போயிட்டு வாங்க.
அப்படியா?
அதனால
சரி, தாங்கள் திருமணத்துக்கு வருவீர்களா?
இரண்டு பூமாலை பாமாலை மும்மாலையோடு தங்களுக்காக திருத்தணிகை மலையிலே காத்துக் கொண்டிருப்பேன்.
பாமாலை பாடி பூ மலர்ந்தங்களுக்கு என்னை மட்டுமில்லாது இந்த உலக மக்களை போற்றும் அளவிற்கு புகழ் மாலை காத்துக் கொண்டிருக்கிறது. நான் முன்பதாக சென்று திருமணத்துக்கு வேண்டிய அவளை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்களும் பிறகு வாருங்கள். வருகிறேன்.
சென்று வாருங்கள். மாமியார் நல்லவர்கள்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்தே கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு, ஒன்று மனசாட்சி, உண்டு தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி.